Hi, hello, welcome to L C Textiles. இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் சுப்பிரமணியன், L C Textiles. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா மதுரை சுங்குடி சாரீஸ் பார்க்க போகிறோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாரீ சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் வந்து ஜரி கண்டிப்பாக பார்டரில் எதுவுமே கிடையாது, எல்லாமே பிரிண்டடில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த ஜரியோட குத்தும் அந்த ஃபீல்லாம் எதுவுமே இருக்காது. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் தான், ப்ளவுஸ் வராது. பல்லு வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். இது வந்து பாடி வரும். அடுத்த ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர் நல்ல காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லு, இது பாடி பார்ட். சாரீ வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான். ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லி, ஐநூறு ரூபாய் மட்டும்தான். இது பாடி. இந்தியாவில் எங்கே உங்களுக்கு அனுப்பணுன்னாலும் நம்மள்ட்ட கொரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், பல்லு எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இது வந்து பாடி. இது பாருங்கள், நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே நல்ல கிளாஸான பிரிண்ட் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து சாரியோட பல்லு. ஸோ இது வந்து பாடி பார்ட். சூப்பரான colour combination, dual tone sarees இது. சாரீ வந்து ஒன் சைட் பார்டர் வரும், ஒரு சைடு தான் பார்டர் வரும், ஒரு சைடு வந்து பார்டர் வராது. சாரீ அஞ்சரை மீட்டர் தான், ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ் தான் சாரீ. ரூபாய் ஐநூறு. வெளியூருக்கு அனுப்பணும்னா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு எங்கேனாலும் அனுப்புவோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்த எல்லா நியூ கலர் காம்பினேஷன்ஸ் காமிச்சிட்ருக்கோம். சாரீ இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பார்டர் தான், நல்ல க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீ தான் அது உங்களுக்கு. ஸோ இது வந்து பாடி.
நீங்கள் ஷாப்புக்கும் வரலாம். நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரையில் Sellur Meenambalpuram L I C colony second street. Landmark பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் குவார்ட்டருக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டில் உள்ள ஸ்ட்ரீட்டில் தான் நம்மளோட கடை இருக்குது. இது பாடி பார்ட். நேர்லேயும் வாங்க. நேரில் வர முடியாதவங்க டிஸ்பிளே தெரிகிற நம்பர் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலியமாகவும் நம்ம அனுப்புவோம். ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பாருங்கள், அவ்வளோ ராயலாக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கேஷுவல் வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது பாடி சூப்பரான கலர் பாருங்கள். நம்ம ஹோல்சேலாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மினிமம் முப்பது சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் எல்லா சாரியும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ஆப்ஷன்ஸ் இது. ஆனால் மினிமம் முப்பது சாரி கூட எடுக்கணும், நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். இது அடுத்த டிசைன் பாருங்கள், கோலம் டிசைன். பாடியில் ஃபுல்லாகவே பிரிண்ட் வந்துடும். சாரீ வந்து ப்ளவுஸ் வராது. நல்லா கான்ட்ராஸ்ட் பல்லு பாருங்கள். ஸோ இது வந்து பாடி சைட், பாடியில் ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் வந்துடும். நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். சாரியில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஆல் ஓவர் பாடியில் வந்து பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். கான்ட்ராஸ்ட் பல்லு வந்திருக்கு பாருங்கள். அதில் கூட நல்ல கிராண்ட் டிசைன்ஸாக கொடுத்துருப்போம் பாருங்கள். ஸோ இது வந்து பாடி பாடி ஃபுல்லாகவே ஆல் ஓவர் டிசைன்ஸஸ் கொடுத்துருப்போம். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். வெளியூருக்கு அனுப்பணுன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது அடுத்த டிசைன்ஸ் பாருங்கள். இதுவும் சிங்கிள் சைட் பார்டர் தான். ஒரு சைட் பார்டர் இப்படி இருக்கும், இன்னொரு சைட் ப்ளைனாக இருக்கும். உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி டிசைன்ஸ் வந்துடும். இதில் முந்தி பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாரியில் ப்ளவுஸ் கிடையாது, அஞ்சரை மீட்டர் தான் இருக்கும் சாரி. இது வந்து உடல் சைடு வந்துடும். அடுத்த டிசைன் நல்லா பாருங்கள், கான்ட்ராஸ்ட் நல்லா நீட்டாக இருக்குது சாரீஸ் எல்லாம் பாருங்கள். இது உடல் பகுதி கலருமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். Madurai famous Sungudi cotton sarees. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரீஸுமே மதுரை ஃபேமஸ் சுங்குடி காட்டன் மட்டும்தான், பியூர் காட்டன் சாரீ. நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா தாராளமாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். செட்டிநாடு காட்டன் சாரீஸஸ் இருக்குது, காஞ்சி காட்டன் சாரீஸ் இருக்குது, வாழைநார் பட்டு வச்சுருக்கோம், ஹேண்ட்லூம் காட்டன்ஸ் நல்லா எக்ஸ்க்ளூசிவ் ஹேண்ட்லூம் காட்டன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். மதுரைக்கு வந்து அவசியமாக பாருங்கள், நம்ம கடைக்கு விசிட் பண்ணுங்கள்.
பாருங்கள், பல்லு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வெளியில் ஒரு ரேட்டு கம்பேர் பண்ணோம்னா மூணு சாரி நம்ம இங்கே வாங்கிடலாம். சாரியோட ரேட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் பாருங்கள். பியூர் காட்டன் சாரீஸ். இது பாடி சாரி. நெக்ஸ்ட்டு சூப்பரான ப்ளூ கலர் சாரியில் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்டரே இருக்காது, நல்லா சிம்பிளியாக நீட்டாக இருக்கும் சாரீஸ். இது உடல் பகுதி வரும். இப்போ பாருங்கள், மாங்காய் டிசைன்ஸ் பாருங்கள். நம்மள்ட்ட வெரைட்டி டிசைன்ஸை சுங்குடியில் போட்டுகிட்டே இருப்போம், மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாம். காட்டன் யூஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யூஸ் பண்ணாதவங்களா இருக்கட்டும், ரொம்ப ஒரு காட்டன் சாரியில் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கிறது வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுங்க அது உங்களுக்கு. இது பாடி சைட் பாருங்கள், ஃபுல்லாகவே all over body designs, mango designs வந்துடும். சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். இல்லை வாவ் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்கு பாருங்கள். இது உடல் சைட் பாருங்கள், ஃபுல்லாகவே all over body designs mango வரும். நல்ல ப்ளூயிஷ் கிரே கலர் பாருங்கள். All over body mango designs இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு. சாரீ வந்து ப்ளவுஸ் வராது. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா செல்லூர் மீனாம்பாள்புரம் லொக்கேஷனில் எல்ஐசி காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது நம்மளோட ஷாப்பு. மறக்காமல் கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணுங்கள். வர முடியாதவங்க நம்ம கொரியர் கூட பண்ணி கொடுப்போம். நம்மளோட பேஜை கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.